Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Tharasu shyam அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பிரதமர் modi அவர்கள் பம்பரமாய் சுழன்று கொண்டு இருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு மீண்டும் வருகிறார். பிற மாநிலங்களுக்கும் உடனுக்குடன் உடனடியாக செல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறார். இந்த நேரத்தில் பாஜக வேட்பாளர்கள் லிஸ்ட்டு வெளியாக இருக்கிறது. இந்த பட்டியல், நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளராக இந்த பட்டியலை எப்படி உணர்றீங்க, எப்படி பார்க்குறீங்க, எதை இது உணர்த்துது, உங்களுடைய பார்வை என்ன?
நீங்கள் சொல்வது சரிதான் ஜீவா. பம்பரமாக சுழல்கிறார். ஆனால் இந்த பம்பளத்தின் சுழற்சி என்பது இயல்பாக அந்த சாட்டை எந்த அளவுக்கு முறுக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு பம்பரம் நிரந்தரமா சுழலாது. முறுக்கு தளர்ந்தால் பம்பரம் கீழே விழுந்து விடும்.
ஆக்கர், அந்த பம்பரத்தில் ஆக்கர் போடணும். ஆக்கர்னு சொல்லுவாங்க.
ஆக்கர் கடைசியில தோத்த பிறகு வச்சு குத்துவாங்க.
ஆமா.
அதாவது அடிப்படையில 12 ஸ்டேட்டுங்க. இந்த மிச்சம் இப்ப இருக்கிற ஒரு 5-6 நாள்ல இன்னைக்கு மட்டும் 2 ஸ்டேட்டு, தெலுங்கானா போயிட்டு தமிழ்நாடு வந்து திருப்பி போறாரு. இப்போ தேர்தல் தேதி போன முறை மார்ச் மாசம் 10ஆம் தேதி, இந்த முறை 9ஓ 10ஓ அறிவிக்கலாம். ஆக இப்ப இன்னைக்கு தேதி 4, இன்னும் ஒரு 6 நாளைக்குள்ள இவ்வளவு டூர், 12 ஸ்டேட்டுக்கு டூரு. பிரதமர் முகத்தில் தோல்வி பயம் தெரிகிறதுன்னு முதலமைச்சர் சொல்றது உண்மை. உண்மையிலே தோல்வி பயம் தெரியுது. டெல்லியில 7 தொகுதி, 7 தொகுதியுமே தோத்து போயிடும் bjp. அதுக்கான எடுத்துக்காட்டு எதுன்னா, இவங்க போடுற கேண்டிடேட் வந்து அவங்களே வந்து நாங்க போட்டியில இல்லைன்றாங்க. ஒரு பெரிய கட்சியில இன்னைக்கு நம்ம ஒரு வேட்பாளராக அறிவிக்கப்படுறதே ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அதுக்கு தானே அவ்வளவு விருப்பம் ஒண்ணு வைபவம் நடக்குது.
ஆமா.
அவ்வளவு பேர் வந்து பணம் கட்டிட்டு கியூல நிக்கிறா. உங்களை வேட்பாளராக அறிவிச்ச பிறகு இல்ல இல்ல நான் வேட்பாளர் இல்லைங்க, ரொம்ப நன்றி நீங்க வேட்பாளராக அறிவிச்சதுக்குன்னு சொல்லி இப்ப 5 பேரு bjp வேட்பாளர் லிஸ்ட்ல இருந்து விலகிட்டாங்க. 5 பேர்ல ஒருத்தன் வந்து அவர் பெரிய போஜ்புரி பாடகருங்க. அவர் ஆக்சுவலா வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால்ல bjp என்ன சொல்லுது, நாங்க மம்தாக்கு பெரிய சவால்னு சொல்லுது. ஆனா அவர் வந்து அறிவிக்கப்பட்ட பிறகு வாபஸ் பெற்றுக் கொள்கிறார். இன்னும் பலர் வருவார்கள்னு அவரே பேட்டியிலையும் சொல்றாரு. அப்போ இது எதை நோக்கி காட்டுகிறது? பிரதமருக்கான அந்த தோல்வி பயம் தெரியுதுன்னு தானே, அப்படித்தானே நம்ம யூகிக்க முடியும். மொத்தத்துல வந்து பாரதிய ஜனதா போன முறை 300 இடம். இந்த 300 இடத்துல வந்து அவர்களோட வெற்றிக்கான வாய்ப்புங்கிறது ஒரு 6-7 மாநிலத்துல தான் இருக்கு. முக்கியமான மாநிலம் யூபியும் பீகாரும் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டும் சேர்த்து 120 தொகுதி, 120. நேற்றைக்கு வந்து பீகார்ல mega rally, Jan Vishwas mega rally அதுக்கு பேரு. பீகார்ல bjp எதிர்கூட்டணி, அப்படியே அந்த இந்தியா கூட்டணி எக்ஸப்ட் nithishkumar மற்ற எல்லாரும் இருக்காங்க. nithishkumar ஐ பத்தி அங்க பேச்சே இல்லை. nithishkumar உங்கிற ஒரு ஒரு அரசியல்வாதியா இருந்தாரு, ஒரு பெரிய அளவுக்கு ஜெயபிரகாஷ் நாராயணனோட மாணவரா திகழ்ந்தாரு. இப்படி கூட சொல்ல முடியாத நிலைமையில அது இருக்கு. லாலு என்ன சொல்றாரு, modi இண்டுவே இல்லைங்கன்றாரு ஓங்கி.
இந்துவே இல்ல, அவர் இந்து மதத்தை காப்பாற்ற போறதா சொல்றாரு. அதுக்கு லாலு ஒரு காரணம் சொல்றாரு. அதாவது ஒரு இந்து வந்து தன் அம்மா இறந்துட்டா தலையை வந்து ஹெட் ஷேவ் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுல நம்ம வந்து திராவிட பாரம்பரிய வளர்ச்சிக்கு பிறகு பல லௌகிகங்களை நம்ம வேணாம்னு முடிவு பண்ணி விட்டாச்சு. இன்னும் சொல்ல போனா நம்ம பேருக்கு பின் விட்டா ஜாதி பேர் கூட சேர்த்துக்கிறது கிடையாது. அங்க எல்லாரும் சேர்த்துக்கிறாங்க, வட இந்தியா பூராவும் ஜாதி பேர் சேர்த்துக்கிறாங்க. அப்ப நீங்க சம்பிரதாயத்தையும் முழுமையா கடைபிடிக்கணும்ல. அப்ப ஏன் வந்து இவர் அம்மா இறந்த பிறகு தலையை வந்து அவர் முண்டிதம் பண்ணி கொள்ளவில்லை? அவர் இந்துவே இல்லை. அப்புறம் எப்படி இந்துக்களுக்காக, அதாவது அவர் எதுக்காக அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கிறாருன்னா, இந்துக்களின் ஒற்றுமைக்காக நான் குரல் கொடுக்குறேன், இந்துக்களின் முன்னேற்றத்துக்காக பாடுபடுறேங்கிற அந்த ரிலிஜியஸ் கார்டை பிளே பண்ற modi ரிலிஜியனுக்கு ட்ரூவா நடக்கலன்றார். மேடையில வந்து rahulgandhi உள்ளிட்ட பிரபல தலைவர்கள், சீதாராம் யெச்சூரி உள்ளிட்ட பிரபல தலைவர்கள் இருக்காங்க. அந்த இந்தியா கூட்டணியின் அந்த முழுமை அப்படியே தெரியுது. 15 லட்சம் பேருங்க. 77 இதே மாதிரியான ஒரு பேரணி ஜெயபிரகாஷ் நாராயணன் பாட்னாவில் நடத்துறாரு. அப்ப நாங்கெல்லாம் பஞ்சாப்ல பணியாற்றுறோம். இந்த பாட்னா செய்திகளை எல்லாம் செய்தித்தாள்களை படிக்கிறோம். சர்வாதிகாரத்தனமான இந்திரா காந்திக்கு எதிரான பெரிய போராட்டம் அது. யார்ட்டையும் பணமே கிடையாது, எதிர்கட்சிகள்கிட்ட பணம் கிடையாது, ஒற்றுமை கிடையாது, ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையும் ஜெயபிரகாஷ் நாராயணன் ஒரு அணியில திரட்டினாரு. 292 இடத்துல வெற்றி பெற்றாரு. அதுல முக்கியமானது பீகார். பீகார்ல அப்ப இருந்த எல்லா தொகுதிகளையும் வெற்றி பெற்றாரு. அது பிறகு பீகார்ல இருந்து இப்போ பல மாநிலங்கள் பிரிஞ்சிருச்சு. அப்போ வந்து ஒன்றுபட்ட பீகார். அப்ப யூபியும் பீகாரும் இந்திய அரசியலின் மைய புள்ளி. இன்னைக்கு யூபியில வந்து ஒரு 25 தொகுதிக்கு வேட்பாளரே அறிவிக்க முடியல. மேனகா காந்திக்கு இன்னமும் என்னன்னு நிலவரமே தெரியல. மேனகா காந்தி வந்து இருப்பாங்களா போவாங்களா? 100 சீட்டு அறிவிச்சிருக்காங்க. 29 சீட்டு யூபி மட்டும் நிக்குது. காசியாபாத்ல V K Singh sitting minister, Maneka Gandhi Sultanpuri, Varun Gandhi Pilibhit. அப்போ மேனகா காந்திக்கு வருண் காந்தியில யாரோ ஒருத்தங்களுக்கு சீட்டு இல்லைன்னு தெரியுது. அப்ப அவங்க வந்து மீண்டும் வந்து தாய் கட்சிக்கு தான் திரும்புவாங்க, congress கட்சிக்கு தான். பிரிஜ்பூஷன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டத்துல பெரிய கான்ட்ரவர்சி.
ஆமா, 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 ஆமா.
அவருக்கு இன்னும் இன்னைய தேதி வரைக்கும் சீட்டு கொடுக்கல. அவர் பையனுக்கு சீட்டு கொடுக்குறேன்றாங்க, அதை கட்சிக்காரங்க எதுக்குறாங்க. அப்போ ஒரு சீட்டு அறிவிப்பு யூபி மாதிரியான மாநிலத்தில் bjpயால் செய்ய முடியவில்லை. இத்தனைக்கும் அங்க கூட்டணி கட்சிங்கிறது அப்னாதல் மட்டும்தான். இப்ப தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி கட்சிகள் நிறைய, திமுக கூட்டணி கட்சினா ஏராளமான கூட்டணி கட்சி, எல்லாரையும் கூப்பிட்டு பேச வேண்டியது இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் விருப்ப பட்டியல் இருக்கு, கோயம்புத்தூரே எல்லாரும் கேட்பாங்க, இப்படி பல பிரச்சனை இருக்கு. ஆனா உத்தரப்பிரதேசத்துல அந்த பிரச்சனை கிடையாது. bjp மட்டும்தான் அங்க. bjpயோட இருக்கிற கட்சி அப்னாதல் ரெண்டு சீட்டு 3 சீட்டு கட்சி, அவங்களுக்கும் கொடுத்தாச்சு. அப்ப மிச்சம் இருக்கிற சீட்டுகளை ஏன் வந்து ஒருமைப்படுத்தி அறிவிக்க முடியல, ஏன் பீகார்ல அறிவிக்க முடியலன்னா bjpக்குள்ள இருக்கிற உட்குழப்பங்கள். அதாவது பீகார், உத்தரப்பிரதேசம், டெல்லி இந்த 127 சீட்ல bjp வந்து 100 சீட்ல தோற்கும் என்பதுதான் இன்றைய நிலை.
100 சீட்ல வட இந்தியா, நீங்க சொல்ற கணக்கு வட இந்தியா அவர்கள் நம்புகின்ற அதான் அதான்.
நான் சொல்றது 3 ஸ்டேட்டு. டெல்லி வந்து கேபிட்டல் டெரிட்டரி ஆஃப் இந்தியா 7 சீட்டு. 7 சீட்ல வந்து அறிவிக்கப்பட்ட பிறகு வேட்பாளர் வந்து நான் இல்லைன்னு சொல்றாரு. ஏற்கனவே அங்க 2 முறை வெற்றி பெற்றவர்கள் அறிவிக்க bjp பயப்படுது. அப்போ மீனாட்சி லஹரியை வந்து அறிவிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. அதே நேரத்துல வந்து சுஷ்மா ஸ்வராஜோட மகளை வந்து உள்ள கொண்டு வராங்க. சுஷ்மாவுக்கு வந்து ஈக்குவலா ஒருத்தங்க வரணும்னு உள்ள கொண்டு வராங்க. இப்படி வந்து பலகட்ட குழப்பங்கள்ல bjp டெல்லி, தலைநகர் டெல்லியில இருக்கு. ஆம் ஆத்மி congress கூட்டணி ஏற்படவே ஏற்படாதுங்கிற ஒற்றை நம்பிக்கையில தான் bjp ஓடுச்சு. 2019 7க்கு 7 ஜெயிச்சாங்க. ஆம் ஆத்மி congress சேராதுன்னு நினைச்சாங்க. ஏன்னா ரெண்டு கட்சிக்குமே வந்து டெல்லியில ஓரளவுக்கு ஈக்குவல் செல்வாக்கு இருக்கு. கட்சிக்குள்ள வந்து உட்கட்சியில வந்து அந்த அந்த கூட்டணியை விரும்பல. ஆனால் கடைசியில வந்து ஆம் ஆத்மி 4 congress 3ன்னு கூட்டணி உறுதியான பிறகு 7க்கு 7 bjp டெல்லியில தோத்துருன்னு உறுதியாயிடுச்சு.
கண்டிப்பா தோத்துரும்.
அப்போ பக்கத்து ரெண்டு ஹரியானா வந்து சுத்தமா அவுட்டுங்க. இந்த நம்ம விவசாயிகள் போராட்டத்தோடய அது கதை முடிஞ்சது.
பஞ்சாபோடு சேர்த்து ஹரியானாவும் அடி வாங்குது.
அடிவாங்க, சுத்தமா அடி வாங்குதுங்க. பஞ்சாப், ஹரியானா நான் வந்து பணியாற்றிய 2 முக்கிய மாநிலங்கள், ராஜஸ்தானோட ஒரு பகுதி. இந்த 2 மாநிலத்துல சண்டிகர் 2 மாநிலத்துக்கு கேபிட்டல். சண்டிகர்ல தான் இப்போ நம்ம இப்ப சமீபத்துல பார்த்த மாபெரும் மேயர் தேர்தல் முறைகேடுகள்லாம் அரங்கேறி கடைசியில வந்து ரொம்ப கேவலப்படுத்தி சுப்ரீம் கோர்ட்லயே வச்சு நொறுக்கு நொறுக்கு நொறுக்குனாங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இன்னொரு முக்கிய தீர்ப்பு வர இருக்குங்க.
ம் ம்.
அதாவது எம்எல்ஏ எம்பிக்கள் பாராளுமன்றத்துக்குள்ளேயோ சட்டமன்றத்துக்குள்ளேயோ கட்சி மாதிரி ஓட்டு போடும்போது அது வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டால் அது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இம்யூனிட்டி இருக்கா, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இம்யூனிட்டி இருக்காங்கிற ஒரு பெரிய கொஸ்டின். சட்டமன்றத்துக்குள்ள செய்யப்படுகிற விஷயங்களுக்கு வெளியில வந்து சட்ட ரீதியான நிவாரணம் கோர முடியாதுங்கிறது ஒரு பொதுவான மரபு. சட்டமன்றத்துக்குள்ள நீங்க என்ன வேணாலும் பேசலாம், டிஃபமேஷனுக்குள்ள கொண்டு வர முடியாது. அதை இந்த மரபை உடைக்கிற விதமாக இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு அமையுமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
ம் ம்.
சட்டமன்றத்துக்குள்ள நடப்பதற்கும் நீதிமன்றங்கள் வந்து அந்த நீதி பரிபாலன வளையத்திற்குள்ள அதை கொண்டு வர முடியும் சட்டமன்ற நிகழ்வுகளை என்கிற அளவுக்கு ஒரு பெரிய மாறுதல் வந்து இந்தியாவில ஏற்பட்டு இருக்கு. பிரதமர் என்றாருன்னா நான் 300 சீட்ல ஜெயிப்பேன், 370 சீட்ல ஜெயிப்பேன்றாரு. அங்க உண்மையிலேயே பார்த்தா 170 சீட்ல கூட ஜெயிக்கிற வாய்ப்பு இல்லை.
150, அதாவது தேர்தல் மிகச் சரியாக நடந்தால் நீங்க சொல்ற எல்லாவற்றையும் சரியாக வைத்து பார்த்தால் 150 சீட்டு கூட தேர்வது கடினம்ங்கிற நிலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா இந்தியா கூட்டணியுடைய கூட்டணி.
நீங்க எங்க இருந்து பாருங்க, கீழே இருந்து பாருங்க, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா,
ம்.
தெலுங்கானா, ஒரிசாவையும் நீங்க சேர்த்துக்கலாம். அதாவது விந்தியத்துக்கு தென்பகுதின்னு வச்சுங்களேன், கர்நாடகா.
ம். ம்.
இந்த மாநிலங்கள்ல வந்து ஒரு 150 175 இடங்கள்ல bjpக்கு வந்து 20க்கு கூட வழி இல்லை. அதுவும் ஒரிசால மாபெரும் பிழை பண்றாங்க. ஒரிசால இருக்கிற ஒரு பிஜு ஜனதா தளத்தோட எம்எல்ஏ, 5 டைம் எம்எல்ஏங்க அவரு அரவிந்த், அவரை வந்து நேற்றைக்கு வந்து bjpக்கு இழுத்துருக்காங்க.
ம்.
இத்தனைக்கும் பிஜு ஜனதா தளம் முழுக்க முழுக்க bjp ஆதரவாகவே செயல்படுது. 3 ராஜ்யசபா சீட்டுங்க அங்க. 3 சீட்ல முதல் சீட்டை வந்து bjp சிட்டிங் மினிஸ்டர் ஒரிசா மினிஸ்டருக்கு அனௌன்ஸ் பண்ணுது. அப்போ மூணையுமே வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு பிஜு ஜனதா தளத்துக்கு இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து உடனே ஒதுக்கிக்கிட்டு ரெண்டே ரெண்டுக்கு மட்டும் போட்டி போடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து அணுக்கமா செயல்பட்ட பிஜு ஜனதா தளத்தை உடைப்பதற்கு வந்து பாரதிய ஜனதா முயற்சிக்கிறது என்றால், இனி வந்து அங்க ஏற்கனவே congress வைப்ரண்டா இருக்காங்க. congress கட்சிக்கு வளர்ச்சி தெலுங்கானா மாதிரி அங்க ஒரு பெரிய வளர்ச்சி தென்படுது. அப்ப இயல்பாக என்ன ஆகுங்க, ஒரிசா மாநிலத்துல சென்ற முறை பாரதிய ஜனதா எடுத்த சீட்டுகள் வந்து இந்த முறை கிடைப்பதற்கு வழி இல்லை. அப்போ ஒரிசால இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான ஒரு பறந்து விரிந்த நிலப்பகுதி, எங்களுக்கெல்லாம் அது பழைய திராவிட நாடு. எங்களோட ஸ்கூல் டேஸ்ல அதுதான் பழைய திராவிட நாடு. அங்க வந்து பாரதிய ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம், மதராஸ் பிராவின்ஸ்.
ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம்.
ஒரிசாவோட சில பகுதிகள் மட்டும் அப்போ மதராஸ் பிராவின்ஸ்குள்ள இல்லை. பெரும்பாலான பகுதிகள் நான் கட்டாக் வரைக்கும் அங்க ரொம்ப டிராவல் பண்ணியிருக்கேன். புவனேஸ்வர் கட்டாக் வரைக்கும் டிராவல் பண்ணியிருக்கேன். அப்போ அங்கேயே வந்து bjpக்கான வாய்ப்புங்கிறது ஒரு 10-15ங்கிற அளவுக்கு சுருங்குது. கர்நாடகத்துல சில இடங்கள் ஜெயிச்சு வந்தா தாங்க உண்டு, மற்ற இடங்கள்ல ஜெயிக்கிற வாய்ப்பே கிடையாது. யார் ஜெயிச்சாலும் அங்க வந்து ஆன்டி bjp லைனுக்குள்ள தான் போவாங்க. இப்ப ஆந்திரால யார் ஜெயிச்சாலும் ஆன்டி bjp லைன் தான்.
ஆமா.
என்னன்னா இன்னைய தேதி வரைக்கும் அவங்க சந்திரபாபு நாயுடுவும் ஏமாத்துறாங்க, ஜெகனையும் ஏமாத்துறாங்க. தெலுங்கானால ஏற்கனவே congress வைப்ரண்டா இருக்கு, அங்க bjpக்கு ஜெயிக்கிற வாய்ப்பு போன தடவை 5 MP 4 MP, இந்த முறை அது கூட வராதுங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கு. ஆக ஒட்டுமொத்தத்துல 15-20க்கு மேல இவ்வளவு பெரிய நிலப்பகுதியில அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஜார்க்கண்ட் வந்து ஏற்கனவே அவங்க பண்ற குழப்பத்துல ஜார்க்கண்ட்ல போன முறை ஜெயித்த அளவுக்கு இந்த முறை வரவே முடியாது. அப்போ ஜார்க்கண்ட்ல இருந்து தமிழ்நாடு வரைக்குமான பகுதியில பாரதிய ஜனதாவுக்கான வெற்றி வாய்ப்பு என்பதே அதிகபட்சம் 30 தான் தெரியுது, கண்ணுக்கு தெரியுது, குறையுமே தவிர கூடாது.
எல்லளவு. ம்.
அப்போ அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு பிற பகுதிகளிலிருந்து கிடைக்கணும். பிற பகுதினா பெரிஃபரல் இந்தியா, அதாவது பஞ்சாப் மாதிரியான பகுதி, குஜராத் மாதிரியான பகுதி, மேற்கு வங்காளம் மாதிரியான பகுதி, அப்புறம் வந்து ஏற்கனவே இருக்கிற செவன் சிஸ்டர்ஸ் அஸ்ஸாம்ல இருந்து தொடர்ந்து. இப்போ அஸ்ஸாம்ல bjpக்கு செல்வாக்கு இருந்தது. 3 தினங்களுக்கு முன்பு என்ன பண்ணாங்கன்னா, அங்க வந்து திருமண பதிவு சட்டத்துல ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வந்தாங்க. அதாவது இஸ்லாமிய திருமணங்கள் அரசால் நியமிக்கப்பட்ட காஜியால பதிவு செய்ய முடியும் அங்க.
அதை வந்து ரத்து பண்ணாங்க. காஜிக்கு இருக்கிற தலைமை காஜிக்கு இருக்கிற அதிகாரத்தை ரத்து பண்ணி சட்ட திருத்தம். அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, குழந்தை திருமணங்களை வந்து இது ஊக்குவிக்குது அப்படின்னு அசாம் மாநில அரசு சொல்லுது. ஆனா குழந்தை திருமணங்கள் இஸ்லாமிய சமுதாயத்துல நடக்குவதெல்லாம் குறைந்து வெகு காலம் ஆயிடுச்சு. இப்பெல்லாம் அப்படியான வாய்ப்பு இல்லை. அதே நேரத்துல அசாம்ல பழங்குடி மக்கள் மத்தியில அந்த வழக்கம் இருக்கு, குழந்தை திருமண வழக்கம் இருக்கு. இப்ப அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நம்மளை வந்து bjp ஒழிக்க பாக்குதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதாவது இஸ்லாமுக்கு எதிராக ஒரு காய் அப்படிங்கிற வகையில இந்து ஓட்டு வங்கியை திரட்டுவதற்கு bjp அந்த முயற்சியை பண்ணுது. அசாம்ல இந்து ஓட்டு வங்கியை முழுமையா திரட்டணும்னு. ஆனா அது வந்து பேக் ஃபயர் ஆகுறது எப்படின்னா, இப்படி பேக் ஃபயர் ஆகுது. ஆக அசாம்லயுமே வந்து bjpக்கான பழைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஏற்கனவே மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, இதெல்லாமே அருணாச்சல பிரதேசம் எல்லாமே bjpக்கான வாய்ப்பு போயிருச்சு. ஆக ஒட்டுமொத்தமாக பெரிஃபரல் இந்தியாவில் பஞ்சாப்ல இருக்கிற 20, மேற்கு வங்கத்துல இருக்கிற 40, அது போக வந்து மீதி இருக்கிற ஒரு 100 சீட்டு, இந்த 7 சிஸ்டர்ஸையும் சேர்த்தா 100 சீட்ல bjpக்கான வாய்ப்புங்கிறது 10 தான். அப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு 250 சீட்ல bjpக்கான வாய்ப்புங்கிறது 30 10 40, அதுக்கு மேல வாய்ப்பே இல்லை. அப்போ எங்க வாய்ப்பை இவங்க கிரியேட் பண்ணணும்னா உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், இதுலதான் வாய்ப்பு.
குஜராத்,
குஜராத்ல ஆம் ஆத்மியும் congress உம் சேரும் போது அவங்களுக்கும் கையில கொஞ்சம் சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
congress உம் சேர்ந்தா ஒரு 17 18 அடிப்பாங்களா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 6ல இருந்து 8 வரைக்கும் வருவாங்க,
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து.
2 பேரும் சேர்ந்து.
அப்ப பழைய மாதிரி 26 26 ஜெயிக்காது பாஜக.
ஆனா 26க்கு 26 ஜெயிக்காதுங்க. போன முறை வந்து 100%, 90%, 80% 3 ரகமாக வெற்றி பெற்ற மாநிலங்களை வரிசைப்படுத்தி பார்த்தால் இந்த முறை எல்லா மாநிலத்திலும் 50%க்கு கீழே தான் இருக்கு bjp. 100% ஜெயிச்ச மாநிலம் இருக்கு, 90% ஜெயித்த மாநிலம் இருக்கு, 80% ஜெயித்த மாநிலம் இருக்கு. இதோட சராசரி இந்த முறை 50% தான் வருது. ஆக எப்படி நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் அந்த 175 200 சீட்டுக்கு மேல, அதான் நான் bjpக்கு ஓரளவுக்கு தாராளமாக சீட்டு போட்டு தான் கணக்கில் எடுத்து பார்க்கிறேன்.
கூடுதலா போட்டு பார்ப்போம்.
கூடுதலா போட்டு, அதாவது
10% 15% போட்டு பார்த்து எப்படி வருதுன்னு.
ஆமா, அதாவது ஒரு தேர்தல்னு வரும்போது ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா இத்தனை வருஷமா நம்ம பாக்குறோங்கிற முறையில எதிரியவோ இல்ல மற்றவங்களையோ குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அவங்களுக்கு வந்து modi ங்கிற ஒரு பிம்பம் இருக்கு, அதை நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது பிரதமர் வேட்பாளர், அவருக்கு ஒரு பெரிய வசதி இருக்கு, அதிகாரத்தை பயன்படுத்தி 5 நாள்ல 12 ஸ்டேட்டுக்கு போக முடியுது. வேற யாருக்கும் அப்படி போக முடியாது. அதிகாரம் இல்லைன்னா 5 நாள்ல 12 ஸ்டேட்டுக்கு போக முடியுமா?
ஃபாரின் ஸ்டேட்டுக்கு விசிட் பண்ண முடியுது இல்ல. பிரதமராகவே தேர்தலை அவர் சந்திக்கும் போது அந்த வாய்ப்பு அடுத்த 2 மாசத்துக்கு அவருக்கு இருக்குல்ல. எல்லாமே கவர்மெண்ட் செலவுல போவார் அவரு.
ம், ம்.
மத்தவங்க எல்லாம் வந்து கட்சி செலவுல எல்லாம் போகணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அவ்வளத்தையும் மீறிங்க நேற்றைக்கு வந்து bjp நன்கொடை கேம்பெயின் தொடங்குது.
ம்.
அதாவது தேர்தல் பத்திரம் மூலமாக அவங்க பெரிய அளவுக்கு சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. அது இப்ப இல்லைன்னு ஆயிடுச்சு.
ம்.
அதனால வந்து சோர்ஸ் ஃபண்டிங், கிரவுட் சோர்ஸ். நேற்றுக்கு வந்து நம்ம நரேந்திர modi அவர்கள் 2000 ரூபாய் கொடுத்து அதை தொடங்கி வைத்திருக்கிறார். எவ்வளவு? 2000 ரூபாய்.
2000 2000 ஆ, ஆ.
ஜேபி நட்டா பெரிய தொகை 1000 ரூபாய் கொடுத்து தொடங்கி வச்சிருக்கிறார் நன்கொடை கேம்பெயினை. அப்போ நன்கொடை மூலமாக பணம் வர்றதாக கணக்கு காட்ட போறாங்க.
ம்.
அது நல்லா தெரியுது இல்லைங்களா? அப்ப வந்து பெரிய முதலாளிகள் எல்லாரும் அப்படித்தானே கொடுப்பாங்க. ஜாம் நகர்ல ஒரு ஏர்போர்ட் இருக்குங்க. அது வந்து சாதாரண ஏர்போர்ட்டுங்க. அந்த ஏர்போர்ட்ல அங்க வந்து பெரிய இடத்து திருமணம் நடக்கிறதுங்கிற ஒரே காரணத்துக்காக அதை 10 நாளைக்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா அனௌன்ஸ் பண்றாங்க.
<laughs>
10 நாளைக்கு மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு 10 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்கு. அப்ப அவங்க எவ்வளவு கோடி ரூபா கொடுக்க போறாங்க?
இல்ல, அவங்க தானே இந்தியாவின் முதலாளி. <laughs> இப்ப நம்ம வந்து இந்தியாவிலயா இருக்கோம், அம்பானி நாட்டிலயும் அதானி நாட்டிலையும் தானே இருக்கோம். இது பேர் தான் இந்தியான்னு இருக்கு, நாடு அவங்க கையில தானே இருக்கு. இல்லாட்டி இப்படி ஒரு திருமணம் நடக்குமா? மாநிலத்துல ஜெயலலிதாவுடைய வளர்ப்பு மகள் திருமணங்கிற ஒரு விஷயம் அந்த ஆட்சியவே கவிழ்த்து போட்டுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஒரே விஷயங்க, 95 செப்டம்பர் ஒரே விஷயம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஏன்னா மக்கள் வந்து அதை பார்த்து இதாயிட்டா, என்னடா இது இப்படியா அப்படின்னு. இப்ப இவங்க இவ்வளவு மோசமா உலக பணக்காரர்களை கூப்பிட்டு இப்படி பண்றாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு பக்கம் ரொம்ப வேதனையா இருக்கு. பொருளாதாரம் ஜிடிபி வந்து ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கிறாங்க, ஆனா கூட வந்திருக்குன்னு இவங்களா கணக்கு காமிக்கிறாங்க. நிறைய.
அதாவதுங்க நேற்றுக்கு என் நண்பர்கிட்ட பேசினேன்.
அ, அ, அ,
அவர் சொன்னாரு, ஏங்க நான் வந்து ஒரு டீ குடிச்சேன் காலையில எழுந்திரிச்ச உடனே.
அ, அ.
அந்த ஒரு டீ வந்து நான் 10 ரூபா கொடுத்து வாங்கினேங்க. அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்,
அது ஒரு 1 ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு 10 ரூபா நான் டீ குடிக்கும் போது 1 ரூபா கொடுத்தாங்க.
ம்,
இன்னைக்கு அந்த டீ விலை வந்து 16 ரூபாயில இருந்து 20 ரூபா வரைக்கும்.
ம்,
அப்ப 2 ரூபா கொடுத்துட்றேன். ஆனா நான் குடிக்கிறது ஒரு டீ தாங்க.
ம், ம்.
டீ கடைக்காரனுக்கு ஒரு டீ தான் வியாபாரம், எனக்கும் ஒரு டீ தான் கன்சம்ஷன்.
ஆ. ம்,
ஆனா ஜிஎஸ்டி மட்டும் 2 ரூபா வந்துருங்க. அப்ப ஜிஎஸ்டி வளருதுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு போலித்தனமான வாதம் நீங்க யோசிச்சு பாருங்கன்னாரு.
ம், ம், ம்.
சாதாரண டீ உதாரணம் தான் இது.
ம், ம்.
அதாவது நீங்க அவ்வளவுதான் இருக்கீங்க, உங்க கன்சம்ஷன் அவ்வளவுதான். ஆனா உங்க பாக்கெட் ஸ்பெண்டிங் கூடுது.
ம்.
சரி, டீ கடைக்காரனுக்காக அதுல வருமானம் இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஆனா கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா ஜிஎஸ்டி வருமானம் கூடிருச்சு, இந்தியா வந்து பெரிய பொருளாதாரத்துல பெரிய நாடா மாறிடுச்சு, அடுத்தாப்புல வந்து 3வது பெரிய பொருளாதார வல்லரசா மாற போறோம்.
ம்.
இது எல்லாமே வந்து ஒரு போலித்தனமான வாதங்க. ஆனா ஜனங்களுக்கு இது தெரியும். கடைசி கடைசியா பையில என்ன பணம் இருக்குன்னு வச்சுதான் ஓட்டு போட போறான்.
வேணா பாருங்க, bjp வந்து இந்த முறை ஜெயிக்காது. அந்த நண்பர் பாவம், அவர் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர். அவரோட உள்ள கிடக்கை ஃபீல்.
அவர் இந்து தானே, இந்து மதத்தை சேர்ந்தவர் தானே?
என்னங்க இந்த நாட்டுல வந்து 80% இந்து மதத்தை சேர்ந்தவங்க தானே.
இல்ல, அவங்க அப்படி பேசினாலே ஒண்ணு கிறிஸ்தவ கைக்கூலியா இருக்கணும், இல்லைன்னா முஸ்லீமா இருக்கணுங்கிற மாதிரி சொல்லுவாங்களே, அதான் சொல்றேன்.
தமிழ்நாட்டுல
இப்ப இது நேரடியா பாதிப்படைந்தவர் இந்து தானேன்னு கேட்கிறேன்.
நம்ம ரெண்டு பேரும் யாரு?
அதான் ஏன்னா இப்ப ஒரு அவங்க உடனே சொல்றது
அல்டிமேட்டா நீங்க டீ குடிக்க போகும்போது இதே நிலைமை தானே, நான் டீ குடிக்க போகும்போது இதே நிலைமை தானே.
அதானே அதானே. ஏன்னா அவங்க அல்டிமேட்டா எடுக்கிற கையில ஆயுதம் இந்து கத்திரிமே, இந்துக்களுக்கு ஆபத்தான நிலையில இருக்கு, நாங்க இந்துக்களை காப்பாத்துறோங்கிறாங்க. ஆனா இந்துக்கள் உண்மையிலே காப்பாத்துங்கிறாங்க.
அதான் ராகுல் சொல்றாரு, இந்துக்களை காப்பாற்ற பிறந்தவங்க நீங்க ஏன் வந்து உங்க தாயார் இறந்தப்போ மொட்டை போடலன்னு கேட்கிறாரு. இப்போ அது ரேலியில கேட்கிறாரு. நம்ம கூட அப்படி கேட்க மாட்டோங்க, தமிழ்நாட்டுல அப்படி கேட்க மாட்டோம். சரி, அதெல்லாம் அவங்க உங்க பர்சனல் மேட்ரு, அதுல நம்ம கருத்து சொல்றது அரசியல் நாகரிகமா இருக்காது, இப்படிதானே நம்ம நினைப்போம்.
ஆமா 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 ஆமா. அப்படியே பேசினாலும் ஏதாவது ஒரு மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர்கள் மாதிரி மேடையில் பேசுவாங்க ஒழிய பெரிய தலைவர்கள் இப்படி பேச மாட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஆனால் இப்போ modi அவர்கள் இப்போ என்னதான் சொன்னாலும் கடைசியில் எல்லாரும் இப்போ உங்களுடைய பேட்டி நம்ம ஜீவா டுடேயில் தொடர்ந்து வருது, கமெண்ட்ஸ் பார்ப்பீங்க, Tharasu shyam சார் சொல்கிறது சார் நம்பிக்கையாக இருக்குது, சரியான தரவுடன் பேசுகிறாரு. ஆனால் இவிஎம்னு ஒரு விஷயத்தை அவங்க கையில் வச்சுருக்காங்களே, அது உங்கள் எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்துருமே, அதை அந்த எண்ணிக்கையில் தான் 400 350ன்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக அச்சுறுத்தலாக சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. என்ன காரணம்னா, 77 நான் இந்திரா அந்த தோற்கடிக்கப்பட்ட அந்த எலெக்ஷனை கண்ணால பார்த்தவன். வெறுமனே வந்து ஓட்டு சீட்டு தான். அப்ப பீகார்ல எல்லாம் வந்து போலிங் பூத்தே கிராப் ஆயிருங்க, பூத் கிராபிங், அதாவது வாக்கு சாவடியே கொள்ளையடிக்கப்பட்டு விடும். உத்தரப்பிரதேசம் படுமோசமா இருக்குங்க, உத்தரப்பிரதேசம் பீகார் எல்லாமே. Indira Gandhi all powerful, Sanjay Gandhi மகன், அமித்ஷா எல்லாம் விட ஒரு 10 மடங்கு மேல அவரு. எதிர்கட்சிகள்கிட்ட பணமே கிடையாது, இதெல்லாம் தடுக்கக்கூடிய சக்தி கிடையாது. ஆனால் எப்படி இந்திரா தோற்கடிக்கப்பட்டார்னா, வாக்கு சாவடி முறைகேடுகளை எல்லாம் மீறி, பணபலத்தை எல்லாம் மீறி எப்படி தோற்கடிக்கப்பட்டார்னா, மக்களின் நியாயமான கோபத்தின் முன்னால். மக்கள் வந்து நியாயமாக கோபத்தின் உச்சியில் இருந்தால் திரண்டெழுந்து ஓட்டு போடுவாங்க. உத்தரப்பிரதேசம் போன தடவை 58% தான் ஓட்டிங் மொத்தமே, 60% கீழே. இந்த முறை வந்து அது 70-75% வரும். அந்த 10-15% வந்து மோடிக்கு எதிரான ஓட்டா இருக்கும். வேணா பாருங்க, அவர் வந்து வாரணாசியில கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஜெயிப்பாரு. இல்ல தோற்றாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
modiயே தோற்பார் அப்படிங்கிறது உண்மையில ஆச்சரியப்படுற.
நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அவர் அது கேக் வாக்கு கிடையாதுங்க. வாரணாசியில போன முறை வந்து பல கட்டமாக வாக்கு பிரிந்தது. ஆனா modi வந்து 63% ஓட்டு வாங்கியிருந்தாரு. ஆவரேஜ் ஓட்டிங்கே வந்து 60 தான். தமிழ்நாட்டுல எல்லாம் ஆவரேஜ் ஓட்டிங் 70 வரும். அப்ப வாரணாசியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலே வெறும் 20% தான் வாங்கினார் மோடிக்கு எதிராக 2014 போட்டி போடும்போது. 2019 modi வந்து 63% ஓட்டு வாங்கியிருந்தாரு. இந்த முறை ஒற்றைக்கு ஒற்றையா நிக்கிறாங்க congress வேட்பாளரும் பாரதிய ஜனதா வேட்பாளரான நரேந்திர modi யும் ஒற்றைக்கு ஒற்றை. congress வேட்பாளர் யாருன்னு தெரியல, பிரியங்கா காந்தின்னு சொல்லப்படுகிறது. ஆனா congress கட்சி தைரியமா தான் அந்த தொகுதியை கேட்டு வாங்கியிருக்கு. அங்க வந்து bjpயோட கூட்டணின்னு பாத்தீங்கன்னா அப்னாதில் மட்டும் பெரிய ஓட்டு வங்கி எல்லாம் கிடையாது. 75% இந்துக்கள் அங்க, 75% வாரணாசியில இந்துக்கள். வாரணாசிங்கிறது நம்ம பழைய காசி, அவ்வளவுதான். 75% இந்துக்களில் 75%ம் modi க்கு ஓட்டு போடுவாங்கன்னா நீங்க நினைக்கிறீங்க?
பிரியங்கா காந்தியை களமிறக்குவாங்களா வாரணாசியில? வாய்ப்பு இருக்கு.
அப்படி பேச்சு அடிபடுதுங்க, என்ன நமக்கு அது உறுதியா தெரியல.
புரியுது.
அப்படி இறங்குனா modi க்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும் அது.
கண்டிப்பா. இன்று பாரதிய ஜனதா இருக்கின்ற நிலை, அவர்களுடைய அசுர பலம், அவர்களுடைய செயல்பாடுகள், இது எல்லாம் இந்த தேர்தலில் எப்படியாக எதிரொலிக்கப் போகிறது? அவர்கள் வழக்கமாக நம்புகின்ற இந்தி பெல்ட்டில் என்ன பின்னடைவு வந்திருக்கிறது? வடகிழக்கு மாநிலம் ஏற்கனவே பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இந்தி பேசாத மாநிலங்கள் அனைத்திலும் பாஜகவுக்கு எதிரான அதிருப்தி இருக்கிறது. அவர்கள் சார்பான ஒரிசாவையும் சீண்டி விட்டார்கள். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா கேட்கவே வேணாம். தென்னிந்தியா பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிறது. இப்போ இப்படியான நிலையில்தான் பாஜகவினுடைய உண்மையான ஸ்ட்ரென்த் இருக்கிறது. இதுதான் யதார்த்த நிலைங்கிறத ஒரு முழுமையான பொலிட்டிக்கல் அப்சர்வராக, ஒரு வரலாறு தெரிந்த தரவுகளுடன், ஒரு பகுப்பாய்வுடன் கூடிய ஒரு முழுமையான ஒரு நேர்காணலாக அந்த நேர்காணல் அமைஞ்சிருக்கிறதா பார்க்குறேன். பார்ப்போம். வழக்கமாக இதுவும் ஜீவா டுடே பார்வையாளருக்கு பிடித்தமான ஒரு நேர்காணலாக தான் இருக்கும். தொடர்ந்து பார்ப்போம். அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் வரப்போகுது. தொடர்ந்து நீங்கள் நேர்காணல் கொடுக்க போகிறீங்க. எல்லாத்தையும் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்கள் பார்க்க தான் போகிறாங்க. மிக்க நன்றி.